السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما تنصرون وترزقون بضعفائكم أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் நமது உயிரினும் உயிரான தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்மார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய மேலான பொருத்தத்தினை பெற்ற சாலிஹீன்களின் கூட்டத்தில் நம்மை எல்லாம் கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, டிசம்பர் மாதம் மூணாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் மாற்றுத்திறனாளிகளுக்குரிய தினமாக அதை அனுசரிக்கப்படுகிறது. மாற்றுத்திறன் கொண்ட அந்த மக்கள், அவர்களை எப்படி நாம் நடத்த வேண்டும், அவர்களுடைய கண்ணியம் என்ன, அவர்களுடைய மாண்புகள் என்ன, அவர்களோடு நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த நாளை அனுசரிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இஸ்லாத்தின் பார்வையில் மாற்றுத்திறனாளிகள், அவர்களை இஸ்லாம் எப்படி பார்க்கிறது, அவர்களுடைய மாண்பு என்ன, அவர்களுடைய கண்ணியம், இஸ்லாம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு சலுகைகளையும் கண்ணியத்தையும் தருகிறது என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க கருத்திலே கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையில் சில நபர்களுக்கு உறுப்புகளிலே சில திறன்களை குறைத்து அதற்கு பதிலாக வேறு சில உறுப்புகளிலே திறன்களை கூட்டி தந்திருக்கிறான். உதாரணமாக ஒருவருக்கு பார்வையிலே குறைபாடு இருக்கும், அதே சமயத்திலே கேட்கும் திறனை அல்லாஹு தாலா மிகச்சிறப்பாக கொடுத்திருப்பான். கைகளிலே ஏதாவது அவர்களுக்கு அதனுடைய திறன் குறைவாக இருந்தால் அதற்கு பதிலாக கால்களில், அல்லது கால்களில் ஏதாவது ஒரு குறைபாடு, ஒரு திறன் குறைவாக இருக்கின்ற போது அதனுடைய பலத்தை அல்லாஹு தாலா கைகளிலோ வேறு உறுப்புகளிலோ தந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. இது அல்லாஹு தாலா ஏன் செய்தான், எதற்காக வேண்டி இவ்வாறு அவர்களுக்கு திறனை மாற்றி அமைத்து தந்திருக்கிறான், அதற்கு பின்னால் என்ன கயிறு இருக்கும், அதற்கு பின்னால் என்ன நன்மை இருக்கும், அல்லாஹ்வை அறிந்தவன், உலகத்தில் வேறு யாராலும் விளங்க முடியாது. அதை சில விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா அருள்மறை குர்ஆனிலே சொல்லுவதென்று, அல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ்வே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள், உங்களுக்கு தெரியாது என்று. அதை போன்று அல்லாஹு தாலா சிலருக்கு சில திறன்களை குறைத்து அதனுடைய அதற்கு பதிலாக வேறு சில உறுப்புகளிலே திறனை மேம்படுத்தி தந்திருக்கிறான். அதனுடைய ஹைரு, அதனுடைய ரகசியங்கள் அல்லாஹ்வை அறிந்தவன். அதே சமயத்தில் அவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை எவ்வளவு கண்ணியமான கண் கொண்டு பார்க்க வேண்டும், இஸ்லாத்தின் பார்வையில் அவர்கள் எத்தகையவர்கள், எவ்வளவு மாண்பானவர்கள் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறையை மிகச்சிறப்பான முறையில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அவர்கள் எப் எப்படி கண்ணியம், அவர்களுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும், அவர்களோடு நாம் எந்த அளவுக்கு மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும், நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் தங்களுடைய அற்புதமான பொன்மொழியின் வாயிலாக அவர்களுடைய வாழ்வியல் ரீதியாக நமக்கு வாழ்ந்து காட்டியும் விளக்கி சொல்லியும் தந்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு பெண்மணி, ஹதீஸிலே வருகிறது, ஒஃபி அகலிஹா ஷையுன், அந்த பெண்ணுடைய அறிவிலே சற்று குறைவு இருந்தது, புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். அந்த பெண் ஒரு அந்த பெண்ணுக்கு ஒரு நாட்டம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேச வேண்டும், சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். யா ரசூலல்லாஹ், தாங்கள் தாங்களிடத்தில் எனக்கு ஒரு ஹாஜத் இருக்கிறது, தேவை இருக்கிறது, ஏதோ ஒரு தேவை, அது என்னவாகவும் இருக்கலாம். ஹதீஸிலே அதை பற்றி தெளிவாக கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த பெண்மணி அறிவிலே கொஞ்சம் குறைவுள்ளவளாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு தேவை இருக்கிறது, உங்களிடத்திலே நான் தனிமையிலே கொஞ்சம் உரையாட வேண்டும் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு அந்த பெண்ணை கண்ணியமாக நடத்தினார்கள். ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசகம், அவர்கள் சொல்லிய அந்த சொற்கள் வரலாற்று வரிகளிலே பொன்னேடுகளிலே பதிக்கப்பட வேண்டும். நீ விரும்பிய நேரத்தில், நீ விரும்பிய இடத்தில், நீ எந்த நாளை எந்த இடத்தை எப்படி நீ தேர்ந்தெடுக்கிறாயோ அந்த இடத்திலே நான் உன்னோடு நான் உன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி நீ என்ன உரையாட வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நான் உரையாடுவதற்கு தயார் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ விரும்பிய இடத்தில், நீ விரும்பிய நேரத்தில் எவ்வாறு நீ உரையாட வேண்டும் என்று உன்னுடைய நாட்டமோ தேட்டமோ அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ளும் என்பதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு பதில் சொன்னார்கள். அதே போல் அது ஏதோ ஒரு தேவை அந்த பெண்மணியிடத்தில் பேசினார்கள், உரையாடினார்கள். மார்க்கம் எப்படி அனுமதித்ததோ அந்த முறையில் மக்கள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளிலே, மக்கள் போய் வரக்கூடிய பாதைகளில் நின்று தனிமையிலே போய் ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேசினார்கள், அந்த பெண்மணி என்ன பேசினார்கள் என்பதை யாராலும் விளங்க முடியாத அளவுக்கு மிக பவ்யமாக ரகசியமான வார்த்தைகளை கொண்டு பிறர் விளங்க முடியாத அளவுக்கு ஏதோ சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியோடு. அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு புத்தியிலே கொஞ்சம் குறைவு இருந்தாலும் கூட, மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் கூட அவர்களுடைய உணர்வுகளை மதித்தார்கள், அவர்களுக்கு கண்ணியம் அளித்தார்கள், அவர்களை உயரமான சிறப்புமிக்க இடத்திலே வைத்து அழகு பார்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்கின்ற கண் பார்வை இல்லாத ஒரு சஹாபி, கண் பார்வை இல்லாதவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை தந்திருந்தார்கள். பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பு எப்படி பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பாங்கு சொல்லக்கூடிய தொழுகைக்கான அறிவிப்பு தரக்கூடிய ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்ததோ அதுபோல் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் என்கின்ற ஒரு சஹாபி, பார்வை இல்லாதவர்கள், மாற்றுத்திறனாளியாக இருந்தவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடிய பொறுப்பை தந்திருந்தார்கள். மாத்திரமல்ல, தாங்கள் போருக்காக வேண்டி ஊரை விட்டு வெளியிலே செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படுமானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடத்திலே இருந்து அவர்களுடைய பணியை, மார்க்க பணியை கவனித்துக் கொள்வதற்காக வேண்டி தங்களுடைய இடத்தை நிரப்பக்கூடிய ஒரு இடத்தில் அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் பார்வையற்ற அந்த சஹாபியை வைத்துவிட்டு ஏறத்தாழ ஒரு பத்து பதிமூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக வேண்டி வெளியிலே செல்கின்ற போதெல்லாம் கல்வியை கற்றுத் தருவதற்காக வேண்டி மார்க்க பணிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணிகளை பிரத்யேகமான முறையில் கவனிப்பதற்காக வேண்டி அவர்களை ஆக்கினார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு மிகுந்த இடங்களை மாற்றுத் திறனாளிகளுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அதே போல மிக பிரபலியமான சஹாபி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற சஹாபி யமன் தேசத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மார்க்க பணிக்காக வேண்டி, மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி, மக்களை சிறப்பான ஒரு பாதையிலே கொண்டு செல்வதற்காக வேண்டி யமன் தேசத்திற்கு அனுப்பப்பட்டார்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வழி அனுப்புகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை பரிமாறிக்கொண்டார்கள். மக்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு தீர்ப்பளிக்க வேண்டும், ஒரு விஷயத்திலே மக்களுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எதை வைத்து தீர்ப்பளிப்பீர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள்.
குர்ஆனை கொண்டு நான் தீர்ப்பளிப்பேன், அதில் இல்லாவிட்டால் யா ரசூலல்லாஹ் ஹதீஸில் இருக்கிறதா, தங்களுடைய பொன்மொழியை அடிப்படையாக கொண்டு நான் தீர்ப்பளிப்பேன், அதிலேயும் இல்லை என்று சொன்னால் என்ன செய்வீர்கள்? குர்ஆனையும் ஹதீஸையும் வைத்து என்னுடைய ஆய்வை கொண்டு நான் தீர்ப்பளிப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் தந்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி வஃபக ரசூல ரசூலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலாகிய எனக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலாகிய நான், என்னுடைய ரசூல் யார்? முஆத் பின் ஜபல் என்னுடைய தூதுவராக அனுப்பி வைக்கப்படுகிறார் யமன் தேசத்திற்கு. இவருக்கு அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு தீட்சணியமான அறிவை, ஒரு அறிவாற்றலை தந்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று சிலாகித்து சொன்னார்கள். குர்ஆனை கொண்டு தீர்ப்பளிப்பேன், இல்லாவிட்டால் ஹதீஸை கொண்டு தீர்ப்பளிப்பேன், இரண்டிலும் இல்லாவிட்டால் அந்த இரண்டையும் ஆய்வு செய்து அதிலே கிடக்கக்கூடிய விஷயத்தை வைத்து மக்களுக்கு தீர்ப்பு சொல்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கு. அல்லாஹுடைய ரசூலாகிய எனக்கு ரசூலாக செல்லக்கூடிய முஆத் பின் ஜபல் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பேருதவி செய்தானே, இது போன்ற அறிவாற்றலை தந்து அல்லாஹ் தாலா பேருதவி செய்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று புகழ்ந்தார்கள். அவருடைய மாண்பையும் மேன்மையும் அந்த இடத்திலே கூறி அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் வரலாற்றிலே பார்க்கிறோம், அவர்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தார்கள். காலிலே அவர்களுக்கு ஒரு குறைபாடு இருந்தது என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் உயர்ந்த இடத்தையும் அந்தஸ்தையும் கொடுத்து அழகு பார்த்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்கள் விஷயத்தில் அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் தஆலா அருமறை குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். பொதுவாக அல்லாஹ் சொல்வது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்கர கௌமுன் மின் கௌமின் அஸா யகூனு கைரன் மின்ஹும். யாரும் ஈமான் கொண்ட மக்களே, யாரும் யாரையும் நீங்கள் ஏளனமாக கருதாதீர்கள், ஏளனமாக கேலி செய்யக்கூடாது, ஏளனமாக கருதக்கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் யாரை ஏளனமாக கருதுகிறீர்களோ, கேலி செய்கிறீர்களோ, அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம், உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். அதனால் அவ்வாறு ஒரு ஆணுக்கு ஆணோ பெண்ணுக்கு பெண்ணோ, ஒரு பெண் எந்த ஒரு பெண்ணையும் கேலி செய்யக்கூடாது, ஏளனமாக நினைக்கக்கூடாது. ஒரு ஆண் எந்த ஒரு ஆணையும் ஏளனமாகவோ கேலி செய்யவோ கூடாது என்பதை அருள்மறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா அறிவுறுத்தி சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லா, இரண்டாம் உமர் என்று பெயர் வரலாற்றிலே சொல்லப்படக்கூடிய உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது எவ்வளவு நீதமாக நடந்து கொண்டார்களோ, இன்றைக்கும் வரலாற்றிலே பேசப்படக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசப்படக்கூடியவர்கள் இரண்டாம் உமர் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களைப் போலவே நீதமான ஒரு ஆட்சி செய்தவர்கள் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இரண்டாம் உமர் என்று வரலாற்றிலே பெயர் சொல்லப்படக்கூடியவர்கள். அவர்களுடைய காலத்தில் மாற்றுத்திறனாளிகளாக யாரெல்லாம் இருக்கிறார்கள் அவர்களுடைய ஒரு லிஸ்டை எடுக்க சொன்னார்கள். மாற்றுத்திறனாளிகளுடைய லிஸ்டை எடுக்க சொன்னார்கள். சிரியாவுடைய தலைநகர் டமாஸ்கஸ்க்கு அனுப்பி ஒரு நபரை நியமித்து அங்கே உள்ள மக்களிலே யாருக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள், அதாவது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள், எந்தெந்த பெற்றோர்களுக்கெல்லாம் அவ்வாறு மாற்றுத்திறன் கொண்ட பிள்ளைகள் இருக்கிறது என்ற ஒரு ஒரு நீண்ட நெடிய லிஸ்ட் எடுக்கப்படுகிறது. அந்த லிஸ்ட்டை எடுத்துக்கொண்டு யார் பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்டாரோ அவர் கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்திலே மகிழ்ச்சியிலே கொண்டு வருகிறார். மாற்றுத்திறனாளிகளுடைய லிஸ்டை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அந்த நபர் அதிகாரி, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட அந்த அதிகாரி மகிழ்ச்சிகரமான முறையில வீதியிலே வருகிறார். ஒரு பெரிய பெரிய ஒரு பணக்காரர்களுடைய லிஸ்டை எடுத்ததை போல மிகப்பெரிய வல்லமை மிக்க மனிதர்களுடைய மிகப்பெரிய விஐபிஸ்களுடைய லிஸ்டை எடுத்தவர்களை எடு எடுக்கப்பட்டால் எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமோ அதுபோல ஒரு பேரானந்தத்தில் அவர் வருகிறார். அப்பொழுது மக்களில் சிலர் கேட்டார்கள், மாற்றுத்திறனாளிகளுடைய லிஸ்டை எடுத்துக்கொண்டு வருகின்ற போது இவ்வளவு பெரிய மகிழ்ந்து மகிழ்ச்சிகரமான முறையில் வருகிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அந்த அதிகாரி சொன்னார், நம்முடைய ஆட்சியாளர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஏன் நான் இந்த அளவுக்கு ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு நான் இதை கொண்டு வருகிறேன் தெரியுமா? நம்முடைய ஆட்சியாளர் சாதாரணமானவர் அல்ல, வாரி வழங்கக்கூடிய வள்ளல். இந்த அவர் செய்யக்கூடிய உதவியை பார்த்தால் பெற்றோர்கள், ஒரு பிள்ளை இருக்கிறது, மாற்றுத்திறனாளியாக இருக்கிறது, அந்த பெற்றோர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய பிள்ளைக்கு உதவி செய்யப்படுகிறது, ஆட்சியாளர் ஜனாதிபதி அவர்கள் எந்த அளவுக்கு உதவி செய்கிறார் என்கின்ற நிலையை பார்த்தால், அந்த பொருள் உதவியை பார்த்தால் அவர்கள் நினைப்பார்கள், மற்ற பிள்ளைகளும் மாற்றுத்திறனாளியாக இருந்திருக்கலாமோ என்கின்ற அளவுக்கு அத்தனை பெரிய உதவியை செய்யக்கூடியவர் நம்முடைய ஆட்சியாளர். அதனால் தான் நான் இந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த அதிகாரி சொன்னதாக வரலாறு சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவர்களுடைய காலத்தில் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி பைத்துல் மாலிலிருந்து அரசாங்கத்திலிருந்து பணம் கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அந்த பிள்ளைகளை பராமரிப்பதற்கென்று ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள், சம்பளத்திற்கு ஆட்கள் வைக்கப்பட்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் உதவி செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய சுய தேவையை அவர்கள் அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி வைப்பதற்கு உதாரணமாக துணி துவைப்பது, அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட முறையிலே அவர்களுக்கு இயலாத வேலைகளை செய்வதற்கென்று ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது. இந்த அளவுக்கு கண்ணியமான முறையிலே மாற்றுத்திறனாளிகள் நடத்தப்பட்டார்கள் இஸ்லாத்தில், இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய காலத்தில். கண்ணியத்துக்குரிய இதெல்லாம் எதற்காக?
எதற்காக? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா துர்ஸகூன இன்னமா துர்ஸகூன வ துன்சரூன இன்னமா துன்சரூன் வ துர்ஸகூன பிதுஅஃபாயிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுவது, நீங்கள் உதவி செய்யப்படுவது உங்களிலே பலகீனர்களால் தான். கண்ணியத்துக்குள்ளே நம்முடைய வீட்டில் முதியவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் அவர்கள் வயதான பருவத்திலே இருக்கிறார்கள், தள்ளாத வயதிலே இருக்கிறார்கள், பலகீனர்களாக பாடுபட முடியாத நிலையில் இருக்கிறார்கள், அல்லது பச்சிளம் குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நாம் உழைத்து போடுகிறோம் என்கின்ற ஒரு பெருமிதம் கொண்டு விடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பலகீனர்களால் தான் நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுகிறீர்கள். உங்களுடைய வீட்டிலே பலகீனர்கள் முதியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களால் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது. பச்சிளம் குழந்தைகள் இருக்கிறார்களா, அவர்களால் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது. பெண்கள் இருக்கிறார்களா, அவர்களால் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது. மொத்தத்திலே மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பாடுபட முடியாதவர்கள், கஷ்ட அவர்களுடைய அவர்களுடைய வேலையை அவர்களால் செய்ய முடியாத அளவுக்கு பலகீனர்கள், இவர்களால் தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலிருந்து உதவி உங்களுக்கு அதனால் அவர்களால் தான் கிடைக்கிறது என்று நீங்கள் விளங்க வேண்டும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவ்வளவு பெரிய கண்ணியத்தை தந்தார்கள், அவ்வளவு பெரிய உதவித்தொகைகளை தந்தார்கள், அவர்களுக்கென்று உதவியாளர்களை ஆக்கினார்கள், அதற்கென்று சம்பளம் கொடுத்தார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் அதை மனதிலே நிறுத்தித்தான், அதை மனதிலே நிறுத்தினார்கள். ஏனென்று சொன்னால், இந்த அரசு இந்த அளவுக்கு வளமிக்க அரசாக மாறியதற்கு காரணம் இந்த நாட்டிலே உள்ள பலகீனர்கள், முடியாதவர்கள், பச்சிளம் குழந்தைகள். அல்லாஹு தாலா இத்தனை பெரிய வளத்தை இந்த அரசாங்கத்திற்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் பலகீனர்களால் தான் இந்த உதவி அல்லாஹ்விடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளம் நமக்கு கொடுக்கப்பட்டது பலகீனர்களால் தான், பிள்ளைகளால் தான், பெண்களால் தான், வயது முதிர்ந்த பலகீனமான மக்களால் தான், மாற்றுத்திறனாளிகளால் தான் இந்த அளவுக்கு நாம் வளமாக இருக்கிறோம் என்பதனால் ஆட்சியாளர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அத்தனை பெரிய உதவிகளை செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அவருடைய ஹதீஸ் பொன்மொழிகள், அதனுடைய தாக்கம் தான் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அத்தனை பெரிய கண்ணியமாக இன்றைக்கு பேசப்படுகிறது. அதாவது ஊனமுற்றவர்கள் என்கின்ற அந்த வார்த்தையை மாற்றி மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறன் கொண்டவர்கள் என்று மாற்றப்பட்டதில் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அவருடைய கண்ணியம் காக்கப்படுகிறது, அவர்களுடைய மனது புண்படாத அளவுக்கு வார்த்தைகள் ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய செய்திதான், என்பதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். அவ்வாறு அந்த வாசகத்தை மாற்றி அமைத்திருப்பது. ஆனால் இதற்கும் முன்மாதிரி இதனுடைய இந்த மாற்றுத்திறனாளி என்ற பெயர் எங்கிருந்து வந்தது என்று சொன்னால் இஸ்லாத்திலிருந்து வந்ததுதான். கிட்டத்தட்ட இரண்டாவது இரண்டாவது நூற்றாண்டிலே, ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டிலேயே மாற்றுத்திறனாளி என்ற பெயர் சொல்லப்பட்டது. உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய காலகட்டத்தில் அல் முஆக்கும், மாற்றுத்திறனாளி என்றால் அரபிலே அல் முஆக் என்று பெயர். அலிஃப் லாம் மீம் ஐன் அலிஃப் காஃப், அல் முஆக் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளி. மாற்றுத்திறனாளி என்ற சொல் எங்கிருந்து இந்த சொல் பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இரண்டாவது நூற்றாண்டிலே உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாம் உமர் என்று பெயர் பெற்ற உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து இந்த சொல் பயன்படுத்தப்படுவதாக நாம் வரலாற்றிலே காண முடிகிறது. ஆக எதற்கும் இஸ்லாம் இந்த மாற்றுத்திறனாளி என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியது இஸ்லாம் தான். அவருடைய கண்ணியத்தை பாதுகாப்பது, அவருடைய மனம் புண்படாதபடி, அவர்களுடைய மரியாதைக்கு எந்த விதமான ஒரு ஒரு சின்ன மன உளைச்சல் வந்து விடாதபடி செய்தது இஸ்லாம் தான். கண்ணியத்துக்குரிய அந்த அளவுக்கு இஸ்லாம் மாற்றுத்திறனாளிகளுடைய கண்ணியத்தை மிகச்சிறப்பாக பாதுகாக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலே பார்க்கிறோம். இதோடு மாத்திரமல்ல, அதாவது மாற்றுத்திறனாளிகளிடத்தில் நாம் எப்படி நட நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் ஒருவரை ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அவர் அதிலே பொறுமை காத்தால் அவருக்கு எவ்வளவு பெரிய மகத்தான கூலி இருக்கிறது, அதுவும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்மணி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலே ஒரு பெண்மணிக்கு வலிப்பு நோய் இருந்தது. அந்த பெண்மணி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய், இதிலிருந்து நான் மீள வேண்டும், எனக்காக நீ துவா செய்யுங்கள் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு சொர்க்கம் இருக்கிறது. நான் நாடினால் அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அந்த நோயை குணமாக்குவதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்து நான் அந்த நோயை அல்லாஹ் குணப்படுத்துவதற்காக துவா செய்கிறேன். நீ பொறுமையாக இருந்தால் சொர்க்கம் இருக்கிறது, அதற்காக வேண்டி. இதை இரண்டில் எது வேண்டும்? நீ விரும்பினால் அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்கிறேன், வலிப்பு நோய் குணமாகும். நீ பொறுத்தால் அல்லாஹு தாலா உனக்கு சொர்க்கத்தை தருவான். அந்த பெண்மணி உடனே, எனக்கு சொர்க்கம் போதுமானது யார சொல்லலாம், ஆனால் ஒன்று, எனக்கு வலிப்பு நோய் வருகின்ற போது ஆடைகள் அங்கங்கே ஒதுங்கி விடுகிறது, அதை சரியாக எனக்கு ஒருவேளை அந்த நோய் வந்து விட்டாலும் வலிப்பு வந்து விட்டால் ஆடைகள் அது சரியான முறையில் இருக்க வேண்டும், அங்கே ஒதுங்கிவிடக்கூடாத அளவுக்கு எனக்கு துவா செய்து தாருங்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் துவா அதற்கு துவா செய்தார்கள். வலிப்பு வந்தாலும் கூட ஆடை ஒதுங்காத அளவுக்கு துவா செய்தார்கள் அந்த பெண்மணிக்கு. அந்த பெண்மணி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் அந்த பெண்மணிக்கு அவ்வாறு துவா செய்தார்கள். அதற்கு பின்னால் அவர்களுக்கு வலிப்பு வந்தாலும் கூட அவருடைய ஆடை ஒதுங்குவதில்லை. அல்லாஹு தாலா மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். ஒரு குறைபாட்டை தந்து விட்டான் என்று சொன்னால் அதிலே பொறுமை காத்தவருக்கு மிகப்பெரிய கூலி இருக்கிறது. அதை நாம் பாடமாக கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி, அபூ கிலாபத்துல் ஜுரமி என்கின்ற ஒரு பெரியார், அவர்கள் தாபி, இரண்டாம் தலைமுறை சார்ந்தவர்கள்.
அப்துல்லாஹ் இப்னு முஹம்மது என்கின்ற ஒரு நபர் சொல்கிறார்கள், நான் ஒரு கடலோர பகுதியிலே நடந்து சென்று கொண்டிருந்தேன். ஒரு கூடாரம் ஒன்று அடிக்கப்பட்டிருந்தது. கூடாரத்துக்குள்ளே இருந்து சப்தம் வருகிறது, ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, யா அல்லாஹ் எனக்கு நீ அருள் புரிவாயாக, நீ செய்த நியாமத்துகள் ஏராளமான முறையில் என்ன எனக்கு நீ நியாமம் செய்திருக்கிறாய், பிற மக்களுக்கெல்லாம் கொடுக்காத நியாமத்துகளை எனக்கு தந்திருக்கிறாய், எனவே உன்னுடைய நியாமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அருளை எனக்கு தா, உன்னுடைய நியாமத்துக்கு அருளுக்கு நன்றி செலுத்துபவனாக நீ என்னை ஆக்கு, அதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக, உனக்கு நியாமத்துக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், அதற்கு நீ எனக்கு அருள் புரிவாயாக. இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு முஹம்மது அவர்கள் சொல்கிறார்கள், அப்படி என்ன நடக்குது, என்ன நியாமத்தெல்லாம் செஞ்சிட்டான்னு சொல்லி பார்ப்போம்னு அந்த கூடாரத்துக்கு பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அவருக்கு இரண்டு கையும் இல்லை, இரண்டு காலும் இல்லை. அவர் புகழ்கிறார் அல்லாஹ்வை, ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, யா அல்லாஹ் எனக்கு நீ நியாமம் செய்தாயே, அந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று. உங்களுக்கு ஆச்சரியம், ரெண்டு கை இல்லை, ரெண்டு காலும் இல்லை, ஒரு உடல் மாத்திரம் இருக்கிறது. அருகிலே சென்று கேட்டார்கள், நீங்கள் இரண்டு கையும் இல்லாதவர்களாக இரண்டு காலும் இல்லாத கிட்டத்தட்ட ஒரு முடமாக இருக்கிறீர்கள், அப்படி என்ன உங்களுக்கு அல்லாஹ் எல்லாரையும் விட என்னை சிறப்பாக்கி விட்டான், எல்லாத்தையும் விட என்னை மேன்மைப்படுத்தியிருக்கிறான், நியாமத் செய்திருக்கிறான் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து நீங்கள் கூறுகிறீர்களே, எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, என்ன காரணம்? உடனே அவர்கள் விளக்கி சொன்னார்கள், ஆமாம், அல்லாஹு தஆலா நினைத்திருந்தால் அருகிலே தெரியக்கூடிய மலை இதை என் மீது விழ வைத்திருக்கலாம், அருகில் அருகாமையில் உள்ள கடல் இருக்கிறது, இந்த கடலிலே கடல் பொங்கி எழுந்து என்னை மூழ்கடித்திருக்கலாம், ஒரு பெரிய நெருப்பை கொண்டு என்னை கரித்திருக்கலாம், நெருப்பால் கரித்திருக்கலாம், தண்ணியிலே மூழ்கடித்திருக்கலாம், ம மலை மிகப்பெரிய மலைகளை என் மீது போட்டு என்னை கொண்டிருக்கலாம். இதுவெல்லாம் இல்லாமல் அல்லாஹு தாலா எனக்கு ஒரு அருமையான நாக்கை தந்தான், அவனை துதிப்பதற்கு நாக்கை தந்தானே, அப்படிப்பட்டவன், அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டாமா? எவ்வளவு பெரிய அருள் செய்திருக்கிறான். அல்லாஹ் நினைத்திருந்தால் என்னை கரித்திருக்கலாம், எப்படி மூழ்கடித்திருக்கலாம், இதெல்லாம் செய்யாமல் என்னை அல்லாஹ் நிம்மதியாக வைத்திருக்கிறானே, அவனை திக்ர் செய்வதற்கு நாவை தந்தானே என்று அதனால் நான் அவனை புகழ்கிறேன் என்றார். சரி, எனக்கு ஒரு ஒரே ஒரு உதவி செய்யுங்கள் என்று அந்த அப்துல்லாஹ் இப்னு முஹம்மது இடத்திலே அவர்கள் கேட்டார்கள். என்ன உதவி? எனக்கு என்னுடைய நிலையை நீங்கள் பார்க்கிறீர்கள், எனக்கு சாப்பாடு ஊட்டுவது, எனக்கு உதவி செய்து விடுவதெல்லாம் என்னுடைய பிள்ளை தான். மூணு நாளாக என் பையனை காணோம், கொஞ்சம் பிள்ளையை கண்டுபிடிச்சு தாங்க. இவர்கள் செல்ல சென்றார்கள். தேடி பார்த்தால், கொஞ்ச நேரம் தேடி பார்த்ததுக்கு பின்னால் ஒரு ஒரு மணற் குவியல் ஒன்று, மணல் குவியலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மிருகத்தினாலே கீறி கிழித்து அவருடைய மகன் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். ஒரு மிருகம் கொடூரமான முறையிலே தாக்கி அங்கே அவருடைய பிள்ளை தின்று இருக்கிறது. ஏதோ கொஞ்சம் அரைகுறை மாமிசங்கள் கிடக்கிறது. மன வேதனை அவர்களுக்கு. அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு நொந்து போய் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். ஒரே ஒரு பிள்ளை உதவு செய்து விடுவதற்கு, சாப்பாடு ஊட்டி விடுவதற்கு, உதவிகள் புரிவதற்கு அந்த குழந்தையும் போய்விட்டதே என்று மன எப்படி இதை சொல்வது என்று புரியாமல் அருகாமையிலே வந்து சொல்ல முடியவில்லை. எப்படி சொல்வது? பிள்ளையை தேடி கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. எப்படி சொல்ல முடியல. உடனே நான் உங்களுடைய தோழர் தானே என்று கேட்டார். மெதுவாக பேச்ச ஆரம்பித்தார்கள். ஆம், நீங்கள் என்னுடைய தோழர் தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அவருடைய சோதனைகளை பற்றி. அல்லாஹ் தஆலா நிறைய சோதனை தந்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சோதனையை பற்றி நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அவர்கள் பொருளாதாரத்தில் சோதிக்கப்பட்டார்கள், உடல் சோதிக்கப்பட்டார்கள், பெரிய நோய் கொடுக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் சொல்கிறார்கள். ஆமாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய சோதனைக்கு ஆக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களை நீங்கள் எப்படி கண்டீர்கள்? அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துபவர்களாக கண்டீர்களா இல்லையா? ஆமாம் என்று ஒப்புக்கொண்டார்கள். அவருடைய பொருளாதாரத்திலே, பிள்ளைகளிலே, அவருடைய உடலிலே பல்வேறு சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு எல்லாவற்றிலும் பொறுமையாக இருந்தார்களா இல்லையா? ஆமாம், பொறுமையாளர் தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள், மிக பொறுமைசாலி என்று ஒப்புக்கொண்டதற்கு பின்னால் உங்களுடைய பிள்ளை இப்படி ஒரு மிருகம் ஒன்றை அடித்து கொன்று விட்டது. உடனே அதற்கும் அவர்கள் கலங்கவில்லை. அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னுடைய சந்ததியிலிருந்து யாரையும் அல்லாஹுக்கு மாறு செய்தவனாக ஆக்கி அதன் வழியாக நரகத்தை சந்திப்பவனாக ஆக்காமல் அல்லாஹ் என்னுடைய சந்ததியை காப்பாற்றினானே, அவனுக்கு மாறு செய்வதிலிருந்து என்னுடைய பிச்சலங்களை சந்ததிகளை காப்பாற்றி அல்லாஹுக்கு எல்லா புகழும் என்று சப்தம் விட்டு விட்டு அப்படியே அவர் வஃபாத்தாகி விட்டார். வரலாற்றிலே வருகிறது. ஒரு பெரிய காட்டு பகுதி அது, அதாவது ஒரு ஒரு பாலைவன பகுதி மாதிரி, கடலோர பகுதி அது. என்ன செய்யறது புரியல. ஜனாசாவை வச்சு என்ன செய்யறதுன்னு புரியல. அங்கிருந்து ஒரு நான்கு பேர்கள் வருகிறார்கள். அப்துல்லா இப்னு முஹம்மது அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நான்கு பேர் வந்தாங்க. மூடப்பட்ட முகத்தை திறந்து பார்த்தால் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தோழர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தோழர். அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பார்த்துவிட்டு அவர்களை முகத்தை முகத்திலே கண் முத்தமிட்டார்கள். முகத்திலே முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், எவ்வளவு பெரிய பேணுதலான ஒரு மாமனிதர் இவர். எத்தனை காலங்கள் தன்னுடைய கண்ணை பாதுகாத்தார். தன்னுடைய பார்வையில் எந்த விதமான ஹராமையும் பார்க்காமல் எவ்வளவு நீண்ட காலம் அவர் பேணுதலாக வாழ்ந்தார். எவ்வளவு நீண்ட காலம் அவர் பேணுதலான ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்தவர் அல்லவா என்று பேரானந்தத்திலே அங்கே ஆனந்த கண்ணீர் விட்டு அவர்களை முத்தமிட்டார். இறுதியிலே அவர்களை தஃபன் செய்யப்பட்டது. அன்று இரவு இரவு தூங்குகின்ற போது அந்த அப்துல்லாஹ் இப்னு முஹம்மது அவர்கள் சொல்கிறார்கள், இரவு நான் உறங்கினேன், அவரை கனவிலே கண்டேன். அந்த அபு அபு கிலாபத்துல் ஜுரமி என்கின்ற அந்த தாபி அவர்களை நான் கனவிலே கண்டேன். சொர்க்கத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு அல்லாஹு தாலா உங் அல்லாஹ் உங்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டான், எதனால் இந்த அந்தஸ்தை கொடுத்தான்? அவர்கள் மீது சொர்க்கத்தினுடைய இரண்டு பட்டாடைகள் போடப்பட்டிருக்கிறது. சொர்க்கத்தினுடைய விலை உயர்ந்த ஆடை அவருக்கு பொன்னாடை போர்த்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படி இந்த அந்தஸ்து கிடைத்தது என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தந்த சோதனையிலே, அல்லாஹ் ஒரு குறைபாட்டை தந்திருந்தான் இல்லையா, அல்லாஹ் தந்த சோதனையில் நான் பொறுமையாக இருந்தேன், அதனால் எனக்கு அல்லாஹ் தந்தான். குர்ஆனிலே ஒரு வசனம் வருகிறது, சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார்.
அல்லாஹ் சொல்லுவான், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். சொர்க்கத்தில் போய் பார்த்தோம்னா ஒரே சலாம் சலாமாக தான் இருக்கும். சலாமுன் அலைக்கும் தபித்துன் ஃபத்ஹுலுஹா ஹாலிதீன், சொர்க்கத்தில் நுழை நுழையிறவங்களை பார்த்து சலாம் சொல்லப்படும். அதுபோல் அல்லாஹு தாலா சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்தீர்களே அல்லாஹு தாலாவுடைய சோதனைகளே, அல்லாஹ் உங்களை எப்படியெல்லாம் சோதித்தான் அதிலெல்லாம் நீங்கள் பொறுமையாக கடந்து வந்தீர்களே, அதனால் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்கின்ற வசனத்தை ஓதி காட்டி அந்த பொறுமையினால் எனக்கு அல்லாஹ் கொடுத்த கூலி என்று அவர்கள் ஓதி எனக்கு சொன்னார்கள் என்பதை அந்த அப்துல்லா பின் முஹம்மது அவர்கள் சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, மாற்றுத்திறனாளிகளோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரை நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏதோ ஒரு சிறிய ஒரு குறையை வைத்தான் என்று அவர்கள் நினைத்து கொண்டு அதிலே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள், பொறுமையாக இருந்தார்கள் என்று சொன்னால் நாம் மேலே குறிப்பிட்ட இந்த வரலாற்றிலே உள்ளதைப் போல மகத்தான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. கண்ணியத்துக்குள்ளே. எனவே அல்லாஹு தாலா அவ்வாறான நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுக்கு நிரப்பமான முறையில் நன்றி செலுத்தி வாழக்கூடிய நன்மக்களாக நம்மை கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை லொஹர் தொழுகைக்கு பின்னால் நம்முடைய கந்தூரி சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.